தமிழகத்தின் ராமேஸ்வரத்திலிருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட மீன்பிடி படகுகள் சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் இலங்கை கடற்பரப்புக்குள் நுழைந்துள்ளதுடன் இலங்கை கடற்பரப்பிலிருந்து வெளியேறுமாறு தமிழக மீனவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்ததாக இலங்கை கடற்படை தெரிவித்தது. இந்த நிலையில் இலங்கையின் நெடுந்தீவு கடற்பரப்பை அண்மித்து இந்திய படகொன்றை கைது செய்வதற்கு கடற்படையினர் முயற்சித்துள்ளனர். தமிழக படகில் உள்ள மீனவர்கள் தப்பித்துச் செல்ல முயற்சித்துள்ளதுடன் இதன்போது படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதாக கடற்படை பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்தார். இந்த படகில் நான்கு மீனவர்கள் இருந்ததாகவும் மூவரை மீட்டு புங்குடுதீவு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற சந்தர்ப்பத்தில் ஒருவர் உயிரிழந்ததாகவும் அவர் கூறினார். காணாமற் போன மீனவர் தொடர்பில் இன்று பகல் வரை எவ்வித தகவல்களும் பதிவாகவில்லை. இந்த நிலையில் இந்திய மீனவரின் உயிரிழப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து ராமேஸ்வரம் மீன்வளத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு தமிழக மீனவர்கள் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதனையடுத்து ராமேஸ்வரம் மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து மீனவர்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
கடலுக்கு வயிற்று பொழப்புக்காக தொழிலுக்கு போனால் இந்த மீனவர்களை தொடர்ந்து இந்த படகுகளை முட்டவன், இந்த மீனவனை சித்திரவதை பண்ணவன், இந்த மீனவனை அரெஸ்ட் பண்ணவன் இந்த இலங்கை சிறையில் கொண்டு போய் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மீனவர்கள் வந்து வாழ்வாரத்துக்காக தான் இங்கே கடலுக்கு போய்கிட்டு இருக்காங்க தவிர மற்றபடி சொத்து சுகம் சேர்க்கறதுக்கெல்லாம் கிடையாது. இன்னைக்கு வந்து இந்த ரெண்டு மீனவர்கள் இறந்துருக்காங்க. இதுக்கு மத்திய அரசு கண்டிப்பான முறையில் பதில் சொல்லியே ஆகணும். இந்த மத்திய அரசு இது வரைக்கும் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல.
மத்திய மாநில அரசாங்கம் வந்து எங்களை பேசி இந்த மீன் பிடிக்க போகாதீங்க, இந்த ஊரை விட்டு காலி பண்ணி போயிருங்கன்னு சொல்லிடுங்க.
இதேவேளை நெடுந்தீவு கடற்பரப்பில் உயிரிழந்த தமிழக மீனவரின் குடும்பத்தினருக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் பரிந்துரைக்கு அமைய பத்து லட்சம் இந்திய ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. மீனவர் பிரச்சினை தொடர்பில் தமிழக அரசினால் தொடர்ந்து பல தடவைகள் கடிதம் மூலமாகவும் நேரிலும் மத்திய ஒன்றிய அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ள போதிலும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என முதலமைச்சர் ஸ்டாலின் விடுத்துள்ள அறிக்கையில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதேவேளை தமிழக மீனவர்களின் உயிரிழப்பு தொடர்பில் புதுடில்லியில் உள்ள இலங்கையின் பதில் உயர்ஸ்தானிகரை அழைத்து கடும் கண்டனம் தெரிவித்ததாக இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சு அறிவித்துள்ளது. மீனவர் விவகாரத்தை மனிதாபிமான அடிப்படையில் அணுக வேண்டும் என்பதே இந்தியாவின் நிலைப்பாடு எனவும் வெளியுறவுத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த பத்து வருடங்களில் இந்த வருடமே அதிகளவிலான இந்திய மீனவர்கள் சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் எமது கடற்பரப்புக்குள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதற்கமைய இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் அத்துமீறி நுழைந்த இருநூற்று அறுபத்தி ஒரு இந்திய மீனவர்கள் அவர்களின் முப்பத்தி ஏழு படகுகளுடன் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கையின் காங்கேசன்துறை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்த இந்திய மீனவர்களின் படகு ஆபத்தை தோற்றுவிக்கும் வகையில் மோதியதால் ஏற்பட்ட விபத்தில் இலங்கை கடற்படை வீரர் கடந்த ஜூன் மாதம் இருபத்தைந்தாம் தேதி உயிரிழந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
வடபகுதி மீனவர்கள் இன்று நடத்திய இருவேறு ஊடக சந்திப்புகளில் இருநாட்டு மீனவர் பிரச்சினை தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
இலங்கை இந்திய மீனவர்கள் அல்லது சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடற்பகுதியிலே மீனவர்களுக்கு இடையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பிரச்சனை தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. வடக்கு மீனவர்களோ அரசாங்கத்தை, இலங்கை அரசாங்கத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். ராஜதந்திர ரீதியிலும் மீனவர்களுக்கு இடையிலே பேச்சுவார்த்தையை ஏற்படுத்தி ஏற்படுத்தி இந்த பிரச்சினைக்கு ஒரு சுமூகமான தீர்வு எட்டப்பட வேண்டும் என்று அரசாங்கங்கள், இந்திய அரசாங்கமோ இலங்கை அரசாங்கமோ இதை கரிசனை காட்டுவதாக இல்லை. உயிர் பிரிவதை ஒருபோதும் வடக்கு கடற்றொழில் சமூகம் விரும்பவில்லை. எனவே இலங்கையிலே நடைபெறுகிற ஜனாதிபதி தேர்தல் ஒருபுறம் அது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போது இலங்கை இந்திய மீனவர்களுடைய கலந்துரையாடல்களும் பேச்சு ராஜதந்திர ரீதியான பேச்சுவார்த்தைகளும் உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும். இதற்கு இலங்கை அரசாங்கமும் இந்தியாவுடைய மத்திய அரசாங்கமும் தமிழ்நாட்டு முதலமைச்சரும் ஆவணை செய்ய வேண்டும் என்று இலங்கை இந்திய கடற்தொழிலாளர் சார்பாக நாங்கள் வேண்டுகின்றோம். அரசியல் லாபத்துக்காக இன்னும் ஒரு சமூகம் பாதிக்கப்படுகிறது, அதையும் பொருட்படுத்தாது இந்த கடற்தொழில் சமூகத்தை வைத்து அரசியல் பிச்சை செய்பவர்களே, உங்களுக்கு அரசியல் பிச்சை வேண்டுமென்றால் நாங்கள் போட தயாராக இருக்கின்றோம்.
இந்த சி ஆஃப் ஸ்ரீலங்கா என்று சொல்லக்கூடிய கடல் பரப்பு உண்மையில் வடமாகாணத்தில் இருக்கின்ற இலங்கையில் இருக்கின்ற ஒரு பகுதியாகும், எமது இறைமையின் தேசமாகும். இதில் இருக்கின்ற வளங்களை சூறையாடுவதற்கென்று வந்ததுதான் அந்த இந்திய படகே அன்றி அவர்கள் வேறு ஒரு நோக்கத்துக்காக இங்கு வரவில்லை. உண்மையாக இந்த கடல், அதாவது உண்மையை எடுத்துக்கொண்டால் இது ஒரு தோட்டம் என்று வைத்துக் கொண்டால், ஒரு ப-, பழத்தோட்டம் அல்லது ஒரு மரக்கறி தோட்டம் என்று வைத்துக் கொண்டால் அதன் உரிமை அந்த தோட்டக்காரனுக்குத்தான் உரியது. அங்கு வந்து சூறையாடுவதற்கும் அல்லது அத்துமீறி நுழைந்து அதை க-, காவு கொள்வதற்கும் எடுக்கப்படுகின்ற நடவடிக்கையை தடுப்பது அந்த தோட்டக்காரனின் உரிமை, அவன் நிறுத்துகின்ற காவலாளியின் கடமை. எனவே அங்கு கடமை ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. இந்த கடமை நிமித்தம் ஒருவரின் கைதின் போது ஒருவர் அந்த காயம் ஏற்பட்டவர் கா-, இறந்திருக்கின்றார். இதை ஒரு தமிழக மீனவர்கள் ஏதோ ஒரு பெரிய விடயமாக எடுத்துக்கொண்டு அவர் உயிரிழப்பை நாங்கள் மதிக்கின்றோம், அந்த உயிரிழப்பு ஏற்பட்டது ஒரு தவிர்த்து தவிர்த்து உண்மையில் அது தவிர்க்கப்பட வேண்டிய விடயம். இருந்தாலும் இந்த எல்லை தாண்டி வரும் விடயத்தை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்த வருகின்ற விடயத்தை அந்த மீனவர்களும் காது கொடுத்து கேட்பதாக இல்லை.
இலங்கை கடற்பரப்புக்குள்ள வந்து சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுற இந்திய மீனவர்களுடைய நடவடிக்கையால் இலங்கை வளங்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுது. அதை மதிப்பிட முடியாத ஒரு சூழல் காணப்படுகிறது. இதை ராஜேந்திர ரீதியில் இப்படியாக இலங்கை அரசாங்கம் தற்பொழுது முன்னெடுத்து கொண்டிருக்கிற அணுகுகிறது.
இதை நாங்கள் பல தருக்கும் கதைச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட திரு டாக்டர் ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கைக்கு வந்த நேரமும் நான் அவரோட கதைக்க டைம் இதை பற்றி பேசினேன். அதே நேரத்தில் எங்களோட ஃபைனான்ஸ், அந்த எங்களோட ஃபிஷரிஸ் மினிஸ்டர் திரு டக்ளஸ் தேவானந்த அவர்களும் இதை பற்றி கதைத்தாங்க. இது வந்து திருப்பி திருப்பி நடக்கிற ஒரு வேலை உண்டு. அதனால் இதை கதைச்சி முடிச்சு கொள்ளணும். இது எங்களோட டெரிட்டரியை ப்ரொடெக்ட் பண்ணுறது ஸ்ரீலங்கன் நேவியோட ரெஸ்பான்சிபிலிட்டி. நீ அதனால தான் அவங்க அதை செஞ்சுக்கிறாங்க. போன பயணம் அதை செய்யலைக்கு அவங்களோட லைஃப் இல்லா போச்சு எங்களோட ஒருத்தரோட. இந்த பயணம் அன்ஃபார்ச்சுனேட்லி ஒருக்கா நாங்கள் போன எங்களோட நேவி இப்போ எனக்கு தந்த இன்ஃபர்மேஷன் படிக்கு எங்களோட நேவியால் பெய்த்து அவங்கள வெளிக்கு அனுப்பினதுக்கு அப்புறம் அவங்க பெய்த்திருக்கிறாங்க. பெய்த்து திருப்பியும் இந்த அவங்க அத்தனை பேரும் வந்திருக்கிறாங்க. நீ அதனால் அந்த டைமில் இக்கச்சல்லைக்கு ஒரு ஒரு படகு கேப்சைஸ் ஆகிருக்கிறோம். நீ அதனால் நாலு பேர் அதில் இருந்திருக்கிறாங்க. ஒருத்தரை எங்களுக்கு ரெஸ்கியூ பண்ணலாம் போச்சு. மூணு பேர் ரெஸ்கியூ பண்ணியிருக்கிறாங்க. மூணு பேரில் ஒருத்தர் ரெஸ்கியூ பண்ணுற ஒருத்தரும் காலமடைஞ்சிருக்கிறான்னு தான் எனக்கு கேள்விப்பட்டிருக்கிறேன். இனி இது ஒரு வெரி அன்ஃபார்ச்சுனேட் இன்சிடென்ட். இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கக்கூடாது. இனி அதனால் நாங்கள் அவங்களோட இந்தியாவோட கதைச்சி இதை ரிசால்வ் பண்ணுறதுக்கு தான் ட்ரை பண்ணி கொண்டு இருக்கிறோம். உண்மை உண்மையாக நாங்கள் கேட்டிருக்கிறோம் ரெண்டு தரக்கா மீட்டிங்ஸ் இதை பற்றி கதைக்கிறதுக்கு. கதைச்சி இதுக்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் உண்டு உண்டாக்குறதுக்கு தான் எதிர்பார்க்குறோம். இனி அதனால் எங்களோட டெரிட்டரியாக ப்ரொடெக்ட் பண்ணுறதும் எங்களோட மீனவர்களுடைய முக்கியமான அவங்களோட மார்க்கெட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறதும் எங்களுடைய எங்களோட ஒரு ஒரு டியூட்டி. இனி அதை நாங்கள் செய்யணும்.